ரிஷபராசி சனி தசை குரு வக்ர காலங்களில் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஜென்ம ராசியில் வக்ரம். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் தசை நடந்துச்சுனாக்கா இந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு யோகரான்னு கேட்டிங்கனாக்கா முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ எங்கே இருந்தாலும் கெடுக்க மாட்டார். இப்போ 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்குது, ஜென்ம ராசியில் குரு வக்கரமாக இருக்குது. நவம்பர் 15க்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி இப்போ 10ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று உங்களுக்கு தசை நடத்துவார். அதாவது கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, 3 நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த வயது காலகட்டத்தில் சனி தசை நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுலேருந்து ஒரு 70, 72, 75 வயசு வரைக்கும் அதுக்குள்ள 19 வருடங்கள் சனி தசை நடக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி இருப்பை பொறுத்து 5 வருடம் தசா புத்தி இருப்பு இருந்துச்சுனாக்கா சென்டர் பகுதியில் எடுத்துட்டா கூட 5 + ஒரு 7 செவ்வாய் தசைனா 12, 12 வயசுக்கு மேலே 18 வருடங்கள் ராகு தசை, 12 + ஒரு 18 30, 30 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ சனி தசை அப்படிங்கிறது 46 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்புக்கெல்லாம் இந்த சனி தசை நடப்பில் வரும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 1 2 பாதங்கள் மட்டும்தான். அப்போ 7 வருட தசாபுத்தி இருப்பில் 6 வருடங்கள் நம்ம தசாபுத்தி இருப்புக்கெல்லாம் எடுத்துட்டா கூட 6 வயதுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை, 6 + 18 24, 24 வயசு வரைக்கும் ராகு தசை வந்துடும். அதன் பிறகு 16 வருடங்கள் குரு தசை, கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் குரு தசை வரும். 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ரமாகும் போது இப்போ சனி தசை நடக்குது உங்களுக்கு 3 பகுதிகளாக போவோம். வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில், இந்த 3 பகுதிகளாக போவோம். முதல்ல வேலை வாய்ப்பு. சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? சனி தசை அப்படின்னாவே இந்த ரிஷபராசியில் சென்டர் பகுதியில் தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு 40 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு சனி தசையாக வரும். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தணும். இந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு சம்பள உயர்வு இல்லை, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் சனி வக்ரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. 10ஆம் இடத்துல வக்ரமாக இருக்குது, கொஞ்சம் தடையாக இருக்கும். நவம்பர் 15, 2024க்கு மேலே தான், அதாவது சனி வக்ர நிவர்த்தியானதுக்கு பிறகு தான் உங்களுக்கு சனி தசையில் நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சரியான ஒரு வருமானம் இல்லை, நிறைய கஷ்டப்படுவீங்க. அதில் நிறைய உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துச்சு இல்லையா? இப்போ குரு பகவான் வந்து ஜென்ம ராசிக்கு வந்த பிறகு அது இன்னும் மன உளைச்சல்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா ராசிக்கு ஆகாத கிரகம்.
தசைங்கிறது சனி தசை ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது குரு வக்கர காலங்களில் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு ஜென்மராசியில் குரு வக்கரமாக இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லை வேலை ரீதியாக இடமாற்றங்கள், வேலையில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கறது, நல்ல ஒரு மனசு சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றது, கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தருது. எப்படி பார்த்தாலும் சனி தசையில் கடன் பிரச்சனைகள் இருப்பீங்க. அந்த கடன் தொல்லைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. புதுசாக கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வீடு சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். அடுத்து வந்து திருமணம். திருமண வாழ்க்கையை பற்றி சொல்ல தேவையில்ல. சென்ற பகுதியில் வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் அது இது வந்துட்டு தான் போகும். இதனால பெரிய பாதிப்புகளை கொடுக்காது ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர காலங்களில். இப்போ வந்து கணவன் மூலயமா நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கலாம். பெண்கள் ஒரு ஒத்துழைப்பு பார்க்கலாம். அவங்க மூலிமா வந்து இப்போ வீடு கட்டக்கூடியது ஏதோ ஒரு கேட்டிருப்பீங்க, உதவிகள் கேட்டிருப்பீங்க, எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? கணவன் மூலிமா மனைவிக்கும், மனைவி மூலிமா கணவனுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இந்த நேரங்களில் ஒற்றுமை பிறக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு வக்கர காலங்களை கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பற்றி இந்த நேரங்களில் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வயது காலகட்டங்களில் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லைங்க. குரு வக்கர காலங்களில் தொழிலை நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த நேரங்களில். சனி தசை தான் ராசிக்கு 10ஆம் இடத்துல, அதாவது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, ராசிக்கு 10ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகி இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் சார்ந்து வளர்ச்சி கொடுப்பார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசைங்கிறது பெருசாக பாதிக்காது. நல்ல ஒரு மாற்றம் உண்டு. திடீர் வளர்ச்சிகளை பார்க்கலாம் தொழில் ரீதியாக. இப்போ தொழிலில் இடம் மாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஒரு குடோன் ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை தொழில் ரீதியாக வேற ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராசியாக இருந்து வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் படாத பாடுபட்டிருப்பீங்க. கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வு கோரும். அரசு சார்ந்து நல்ல ஒரு உதவிகளை பெறலாம். இந்த நேரங்களில் அரசு ஆதாயம் உண்டு. பேங்க் மூலிமா லோன்கள்லாம் வந்து இப்போ சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவுகளை இந்த காலகட்டங்களில் அதிகமாக கொடுக்கும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதனால் சனி பகவான் தசையில் இப்போ வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். ஜென்மராசியில் குரு வந்த பிறகு நிறைய மன உளைச்சல்கள், நிறைய வந்து கடன் பிரச்சனைகள். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வரும்போதே போன வருஷத்துலேயே நிறைய விரயங்களை கொடுத்துருக்கும். ஒரு தொழிலை மாற்றிருப்பீங்க, அந்த தொழிலுக்கு வந்து ஒரு தொழிலை மாற்றிருப்பீங்க, அந்த தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் லாபத்தை கொடுத்துருக்காது.
நிறைய நஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதில் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் சனி பகவான் இருந்த காலத்துலேயும் கொஞ்சம் கஷ்டம்தான் உங்களுக்கு. 10ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று வந்த பிறகு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். தசா ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நன்றி.